அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னன்னா, நேற்று கைகாட்டியில் வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 7ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025 சாயங்காலம் 4 மணிக்கு கைகாட்டியில் பார்த்தீங்கன்னா கள்ளந்தோப்புக்கு வடக்கு கொல்லக்குடி ரஹ்மத் நகர் ரோடு அவ்வளோ மோசமாக இருக்குது. பாலத்தில் ஒரு சைடு கம்பி ஃபுல்லாக போயிடுச்சு, சும்மா கட்டி வச்சுருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு நேற்று சாயங்காலம். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு என்னால் போக முடியல. இப்போ எதுக்கு நான் இந்த வீடியோவை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னா, அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு என்னால் போக முடியல. ஏன்னா நான் மைத்துக்கு போயிட்டேன். அதுக்கு மொதல் நாளே வந்து ஆட்டோவில் கூவிட்டு போனாங்க வர சொல்லி. அப்போயே நான் வந்து என் ஃப்ரெண்டுகிட்டலாம் சொல்லிட்டு இருந்தேன், நான் போவேன், எனக்கு பேச வாய்ப்பு கிடச்சா நான் பேசுவேன், நம்ம ஏரியாவுக்காக நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் மைத்து ஒன்று சொந்தக்காரங்களில் ஒருத்தவங்க மூத்தாயிட்டாங்க. அதனால் அங்கே போயிட்டேன். இன்றைக்கி என்கிட்ட கேட்குற எல்லாருமே என்ன கேட்குறாங்கன்னா, எங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்க, நீ எல்லாத்தையும் எடுத்து வீடியோ போடுவல்ல, எதுக்கு இதை வந்து வீடியோ எடுத்து நீ போடல, வந்து ஏதாச்சும் பண்ணியிருக்கலாம்ல, ஏன் வரல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்காக தான் சரி நம்ம ஒரு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணிடுவோம் அப்படின்னு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோலேயே வந்து ஒரு சில சின்ன சின்ன வீடியோ அந்த போராட்டத்தில் பேசின வீடியோ எனக்கு கிடச்சிருக்கு. அந்த வீடியோவை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். கிளியராக இல்லைன்னாலும் அந்த வாய்ஸை மட்டும் கேட்டு தயவு செஞ்சு இந்த வீடியோவை தமிழக அரசுக்கு போய் சேர்ற மாதிரி ஷேர் பண்ணி விடுங்க. அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எங்கள் ஏரியா அவ்வளோ மோசமாக இருக்குது. அவங்க பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் கேளுங்களேன். நான் போயிருந்தேன்னா கண்டிப்பாக ஒரு லைவ் வீடியோ போட்டிருப்பேன், இல்லைன்னா வீடியோ எடுத்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருப்பேன். இது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து எடுத்து ஸ்டேட்டஸில் வச்சுருந்ததை எடுத்து நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த சைடு கலந்தோப்புக்குள்ளே வர வழி பாலமாக இருக்கட்டும், அந்த பாலம் பார்த்திங்கன்னா எவ்வளோ மோசமாக ஒரு சைடு ஃபுல்லாக கம்பி வந்து திருப்பிடிச்சி கலண்டுடுச்சு. அதை வந்து கயிறு போட்டு கட்டி வச்சுருக்காங்க. அதுக்கு கீழேருந்து பாலத்துலேருந்து இறங்கி வந்தால் கொஞ்சம் தூரம் வரைக்கும் தான் பார்க்கிங் கல். அதுக்கு அண்ணாண்டேருந்து ஜக்ரியா பாய் வீடு அந்த மொகனம் வரைக்கும் ரொம்ப மோசமாக இருக்கும். அவ்வளோ ஒரு படுங்குழி. இப்போது ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணவங்க, ஓப்பன் சர்ஜரி பண்ணவங்க வண்டி ஓட்டிகிட்டு வராங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வண்டியே வந்து இதில் ஓட்டி ஓட்டி கலகலத்து போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ யாரோ வந்து இப்போ தான் கொஞ்சம் பொதுமக்கள் தான் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. சிமெண்ட் கலவை கலந்து அந்த பள்ளம் பள்ளமாக இருக்கிற இடத்தெல்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் ரொம்ப மோசம், வண்டி ஓட்ட முடியாது, ஒரு நடந்து போக முடியாது. மழைக்காலம் வந்துருச்சுன்னா தண்ணி ஃபுல்லாக நொம்பி போன வருஷம்லாம் கள்ளந்தோப்பில் 3 தெருவில் வந்து தண்ணி பூந்து ரொம்ப ரஹமத் நகர் எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா ஜம்ஜம் நகர் தைக்கால்லேருந்து ஜம்ஜம் சர்வீஸ் லைன் உள்ளேயும் வர முடியாது. அந்த சைடு ஃபுல்லாக குண்டும் குழியுமா அவ்வளோ மோசமாக இருக்கும். ஒரு வேன்காரங்க கூட கள்ளந்தோப்பு உள்ளே வரமாட்டாங்க. வேன் வராது. ஒரு கொஞ்சம் பெரிய ஆம்புலன்ஸாக இருந்தால் அது வர முடியாது. அந்த அளவுக்கு மோசமான நிலமையில கள்ளந்தோப்பு இருந்துகிட்ருக்கு. இந்த வீடியோவை வந்து உங்களால் எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறது மூலியமாக எங்களுக்கு ஒரு நல்லது நடக்கலாம், எங்கள் ஏரியாவுக்கு ஒரு நல்லது நடக்கலாம். தயவு செய்து தமிழக அரசுக்கு கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவுக்கு ஒரு நல்லது பண்ணுங்கள். ஓட்டு கேட்டு வராங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஓட்டு போட மாட்டோம். ஏன்னா எங்கள் ஏரியாவை சரி பண்ணி கொடுத்தா மட்டும்தான் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற ஒரு உறுதியாக இருங்க. அப்போதான் வந்து நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்கும். சாக்கடை கட்டி தரங்கிற பேரில் ஃபுல்லாக கலந்தோப்பில் சாக்கடை கட்டியிருக்காங்க. அதை மூடவே கிடையாது. மூடாமல் மழை பெஞ்சா அந்த தண்ணி ஃபுல்லாக நொம்பி மழை தண்ணியோட அந்த சாக்கடை தண்ணியும் ஓடுது. அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் கிட்ட எவ்வளோ ஒரு மோசம். சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு போகுது. லைட்டாக மழை பெஞ்சா போதும் சாக்கடை தண்ணி நொம்பி மழை தண்ணியோடு அந்த சாக்கடை தண்ணியும் ஓடிட்டுருக்கு. போய் பார்த்தா அதெல்லாம் வந்து பார்த்தாலே அவ்வளோ அருவருப்பாக இருக்கும். அதுலேயே அந்த பிள்ளைங்க நடந்து போயிட்டு நடந்து வந்துட்டு இருக்கு. இதுலேயே வியாதி வரும். இதெல்லாம் பார்க்குறாங்களா பார்க்கலையா? இங்கே எங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்க கட்சியில் இருக்கிறவங்களாம் பார்க்குறாங்களா பார்க்கலையா? எதுவுமே எங்களுக்கு தெரியல. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசின ஒரு சில சின்ன சின்ன வீடியோவை நான் இதில் ஆட் பண்ணி விட்றேன். ப்ளீஸ் இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
போராட்டம்.
சீர்கேடு சீர்கேடு
சீர்கேடு சீர்கேடு.
கொளக்குடி ஊராட்சி நிர்வாகத்தின் சீர்கேடு.
கொளக்குடி ஊராட்சி நிர்வாகத்தின் சீர்கேடு.
சீர்கேடு இது சீர்கேடு.
சீர்கேடு இது சீர்கேடு.
கொளக்குடி ஊராட்சி நிர்வாகத்தின் சீர்கேடு.
கொளக்குடி ஊராட்சி நிர்வாகத்தின் சீர்கேடு.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
கொளக்குடி மக்களை வஞ்சிக்காதே.
கொளக்குடி மக்களை வஞ்சிக்காதே.
கொளக்குடி மக்களை வஞ்சிக்காதே.
கொளக்குடி மக்களை வஞ்சிக்காதே.
காணுமே காணுமே.
காணுமே காணுமே.
சாலைகளை காணுமே.
சாலைகளை காணுமே.
காணுமே காணுமே.
காணுமே காணுமே.
சாலைகளை காணுமே.
சாலைகளை காணுமே.
மிதக்குதே மிதக்குதே.
மிதக்குதே மிதக்குதே.
எங்க ஊரு வெள்ளத்தில்.
எங்க ஊர் வெள்ளத்தில்.
மிதக்குதே மிதக்குதே.
மிதக்குதே மிதக்குதே.
நியாயம் தானா நியாயம் தானா?
அநியாயம் தானா அநியாயம் தானா?
நியாயம் தானா? நியாயம் தானா?
நியாயம்தானா? நியாயம்தானா?
நியாய விலை கடை இல்லாதது நியாயம் தானா?
நியாய விலை கடை இல்லாதது நியாயம்தானா?
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
கொளக்குடி முஸ்லிம் ஜமாத் நடத்தக்கூடிய
கொளக்குடி முஸ்லிம் ஜமாத் நடத்தக்கூடிய
கண்டன போராட்டம்.
கண்டன போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அன்பார்ந்த பெருமக்களே, நீங்கள் வாக்களிக்கின்ற பொழுது இதை சிந்தனையில் வைத்துக் கொள்ளுங்கள். கிட்டத்தட்ட காலாண்டு நூற்றுக்காண்டாண்டு காலமாக நம்முடைய வடக்கு கொளக்குடி, குறிப்பாக வடக்கு கொளக்குடி, ஜம்ஜம் நகர், அலாவுதீன் நகர், ரஹ்மத் நகர், ஜாகிர் ஹுசேன் நகர், ரஹ்மான் நகர் இவைகள் எல்லாம் ஒடுக்கப்படுவதற்கு ஒதுக்கப்படுவதற்கு காரணங்கள் என்ன? வேற காரணங்கள் வெளிப்படையாக ஏதாவது சொல்ல முடியுமா? எந்த விதமான சுகாதார சீர்கேடு தூக்கி தலை நிற்கிறது, கொசுக்கள் தொல்லை, ஒரு குப்பை தொட்டி வைக்கிறதுக்கு உருப்படி இருக்குதா? இல்ல வேற ஏதாவது அந்த வடிகால் சாக்கடை வடிகால் நீர் கட்டிருக்கீங்களே, அதை ஒழுங்கா சுத்தமா வச்சிருக்கீங்களா? இல்ல தெருவுக்கு தெரு 4 தெருவுல வடிகால கட்டிவிட்டு அதை அப்படியே விட்டுட்டீங்க, அப்ப அது கூட சுத்தமா இல்லையே. மழை தண்ணீர் மழை பெய்து அந்த மழை வடிகால் சாக்கடை வடிகால் வடிந்து அந்த சாக்கடையோடு தெருவில் ஓடக்கூடிய அவல நிலை. அதில் நடக்கக்கூடியவர்கள் பிரயாணிக்கக்கூடியவர்களுக்கு நோய் வருமா வராதா? அன்பார்ந்தவர்களே, இந்த நம்முடைய கோஷங்கள், நம்முடைய கண்டன ஆர்ப்பாட்டங்கள் இப்பொழுது சமீபத்தில் நமக்கு எனக்கு முன்னாடியாக கோஷங்கள் வைக்கின்ற பொழுது நாம் வெறுமனவே உட்கார்ந்திருப்பது பிரயோஜனம் அல்ல. இங்க எல்லாம் மீடியாக்கள் மூலமாக நம்முடைய பேச்சுக்களை பதிவு செய்யப்படுகிறது, நம்முடைய ஆர்ப்பாட்டங்களை பதிவு செய்யப்படுகிறது, நம்முடைய கோஷங்களை பதிவு செய்ய.
நேற்று போனோம், பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. பேச்சுவார்த்தை இல்ல, உடன்பாடு இல்ல. அவங்க சொல்றதுக்கு நாங்க பேசுறதுக்கு சம்பந்தமே இல்ல சொல்றாங்க. எங்க ஊருக்கு 25 வருஷமா எதுவுமே கிடையாது. இந்த ஃபண்ட் எல்லாம் எங்க போச்சு? யார் வச்சிருக்கா இதெல்லாம்? ஏன் எங்க ஊரை இந்த மாதிரி ஒதுக்கி வச்சிருக்கீங்க? இதெல்லாம் கேட்க நாதி இல்லையா? இந்த ஊர்ல நாதி இல்லையா கேட்கறதுக்கு? எங்க சமூகம் இல்ல. LEP நகர் வரைக்கும் அந்த மாதிரி தான் இருக்கு எல்லாரோடும். இந்த கிளர்க் என்ன செய்யறாரு? இதுக்கு முன்னாடி இந்த ஊராட்சி மன்ற தலைவர் எங்க என்ன பண்றாரு அவரு? ஊராட்சி மன்ற தலைவர் தான் யாருங்க? யாரு இந்த மக்களுக்கு வந்து தொண்டு செய்யறாரு அவரு? கேட்டா சண்டை வளர்க்குறாங்க, அவங்க ரோடு போடுவாங்க தடுக்கிறாங்க. யாருங்க தடுத்தா? அதிகாரியை யாருங்க தடுக்க முடியும்? ரோடு போடுன்னு சொல்லிட்டோம், பாலம் கட்டுன்னு சொல்லிட்டோம், எதுவுமே செய்ய மாட்டேங்களையா? 100 நாள் வேலை, 100 நாள் வேலை எங்க பகுதியில் கிராமத்துல இருக்குல்ல, ஒரு புல்லு பூண்டு கூட எடுக்கல எங்க ஊர்ல. இப்ப இந்த காசுல எங்க போகுது? இத்தனை லட்சம் ரூபாய் எங்க போகுது? வீட்டுக்கு 10 10,000 வாங்கினேன், எங்க போச்சு 10 10,000? எந்த ஊர்ல நடக்குமாங்க? சாலவத்துக்கு 10 10,000 ரூபாய் இல்லாப்பட்ட ஜனங்க இருக்கு எங்க ஊர்ல. இல்லாப்பட்ட ஜனங்க 10 10,000 கொடுத்துச்சு, எங்க போச்சு இந்த காசு? எவன் வச்சிருக்கான் சொல்ல முடியுமா? வெள்ளத்துல ஊரே மந்துச்சுங்க, எவன் வச்சிருக்கான் சொல்ல முடியுமா? வெள்ளத்துல ஊரே மந்துச்சுங்க. சோறு பொட்டு பொட்டமா லால்பேட்டை மக்கள் ஆக்கி கொண்டு வந்து தள்ளிச்சு. ஆட்சியில உள்ளவங்க எங்கெங்க போனுங்க? ஊராட்சி மன்ற தலைவர் இருந்தாரு, கிளார்க் இருந்தாரு, வீடியோ இருந்தாரு, இந்த ஊரு எம்எல்ஏ இருந்தாருங்க. யாரும் வந்து பார்க்கல. எங்க போனாங்க அவங்க? ஓட்டுக்கு மட்டும்தான் நாங்களா? ஓட்டுக்கு மட்டும்தான் எங்க ஊரு பணிக்கடை ஆகணுமா? இங்க உட்கார்ந்து இருக்க ஜனங்க நடு தெருவில் வந்து நிக்குதுங்க. எதுக்காக நீங்க வந்து நிக்குது? அவங்க சொந்த தேவைக்காக வந்து நிக்கிறாங்க. எங்க ஊர்ல ரோடு இல்லைங்க, சாக்கோடையில கிடக்கும் நாங்க. யாருங்க கேட்பா அதெல்லாம்? நாதி எத்து போய் கிடக்கு எங்க ஊரு. 25 வருஷமா போராடுறேன். இங்க போராடி ஒரு ஒரு இதுல நின்றுங்க, பெர்சன்டேஜ் நின்றுங்க. அந்த ஒரே காரணத்தால என் ஊரை வஞ்சிக்கிறியா நீ? அந்த ஒரே காரணமா உனக்கு? இன்ஷா அல்லாஹ் நீ நல்லா குறிச்சு வச்சுக்க. நான் ரொம்ப தூரத்துல இல்ல, களத்துல இறங்கிட்டோம். இது வரைக்கும் இறங்காம இருந்தோம், 25 வருஷமா இறங்கல. எங்க ஜனங்க இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் காட்டுறோம் நாங்க யாருங்க இன்ஷா அல்லாஹ். 48 வருஷம் ஆகுதுங்க கள்ளந்தோப்பு உருவாக்கி. 48 வருஷமா அந்த ஊருக்கு ஒரு நல்லது கூட நடக்கலையே. ஏன் நல்லது நடக்கல? என்ன காரணம்? எல்லா அதிகாரத்தையும் போயிட்டு வந்தோங்க. ஜமாத்துக்காரங்க எல்லாத்துக்கும் போயிட்டு போயிட்டு வந்தோம். லால்பேட்டில் பேரூராட்சி நடக்குது பாருங்க. 3 ஆண்டு காலமா இப்ப நடக்குது லால்பேட்டை பேரூராட்சி.